இப்ப கிரீமி லேயரை பற்றி யார் பேசுறா? என்ன கிரீமி லேயர்னா என்ன, என்ன பொருள்? உங்களுக்கு புரியும்படி சொல்றேன். கடையில போய் நீங்க கிரீம் பிஸ்கட் வேணும்னு கேளுங்க, கிரீம் பிஸ்கட் கொடுப்பான். அதுல ரெண்டு பிஸ்கட் இருக்கும், நடுவுல கிரீம் இருக்கும். ரெண்டு பிஸ்கட்டை ஒட்டி இருக்கும், உள்ள நடுவுல கிரீம் இருக்கும். மேல இருக்கிற பிஸ்கட் வந்து பணக்கார பிஸ்கட்டு, கீழே இருக்கிற பிஸ்கட் வந்து ஏழை பிஸ்கட்டு. நடுவில் இருக்கிற கிரீமு வந்து பணக்காரனாகவும் இல்லை, ஏழையாகவும் இல்லை, அவன் ஒரு மாதிரி, அவன் ஒரு வேற மாதிரி, அவன் அவன் தான் கிரீமி லேயர். பிஸ்கட்டுக்கு இடையில கிரீமி லேயர் இருக்கு பாருங்க. இந்த சமூகத்துக்குள்ள பணக்காரன், வளர்ச்சி அடைந்தவன், வலுவாக இருப்பவன், உயர்ந்த சாதி, ஒடுக்கப்பட்ட சாதிக்குள்ளேயே மேல் சாதி என்கிற எண்ணம் உள்ளவன் மேல இருக்கிறான். அதுக்கும் கீழே எந்த வசதியும் இல்லாமல், கல்வியை நுகர முடியாமல், வேலை வாய்ப்பை நுகர முடியாமல், பொருளாதார வசதி இல்லாமல் மிக கேவலமான முறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பெரும் கணிசமான மக்கள் தொகை இருக்கிறார்கள். இதுக்கு இடையில இந்த கோட்டா சப் ரிசர்வேஷன் மூலமா கொஞ்சம் படிச்சு மேலே வந்திருப்பான். ஒரு அரசு ஊழியரா, ஆசிரியரா, ஒரு ஓஏ, ஒரு ஸ்கேவெஞ்சர், ஒரு ஸ்வீப்பர், செகண்டரி கிரேட் டீச்சர், பட்டதாரி ஆசிரியர். அவன் அங்க வந்து கை வைக்கிறான். என்ன சொல்றான்னா, உங்க சமூகத்துல படிச்சவன் ஐஏஎஸ் படிச்சவன் பிள்ளையே மறுபடியும் ஐஏஎஸ் படிக்கிறாங்க. போஸ்ட் போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ் அவங்க மாசம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறாங்க. அவங்க பிள்ளைகளே மறுபடியும் குரூப் ஒன்று எழுதுறாங்க, கோட்டாவில் வராங்க, யூபிஎஸ்சி எழுதுறாங்க, ஐஏஎஸ் போகிறாங்க. அவன் புள்ள மறுபடியும் கோட்டாவில் வராங்க, அவன் பேராசிரியராக வரான் அல்லது அரசு அதிகாரிகளாக பதவிக்கு வரான். படித்தவன் பிள்ளையே படிக்குது, பயன்பெற்ற பிள்ளைகளே பயன்பெறுகிறார்கள். சாதாரண மக்களுக்கு இது வந்து லாஜிக் கரெக்டு, லாஜிக் கரெக்டு. மேலோட்டமாக பார்த்தா ஆமாம் கரெக்ட், ஆமாம் அப்படின்னு அது தப்பு தானே தோணும். ஆனால் அவன் எதுக்கு சொல்றான்னா, அதுதான் உள்குத்து. அவன் என்ன சொல்றான்னா, நீ ஒரு தலைமுறை ரிசர்வேஷன் வாங்கினா போதும், அடுத்த தலைமுறை வாங்கக்கூடாது. ஒரே குடும்பத்தில் கிடைக்காதவனுக்கு கிடைக்கட்டும், சரி ரைட். ஆனால் அவன் நோக்கம் என்ன அப்படின்னா, பொருளாதார அளவுகோலை சமூக நீதி கோட்பாட்டில் திணிப்பதுதான் அவனுடைய நோக்கம். கிரீமி லேயர் என்றால் வருமான வரம்பு, கிரீமி லேயர் என்றால் வருமான வரம்பு. வருமான வரம்பு என்றால் ஒரு நபர் ஆண்டுக்கு இத்தனை லட்சம் வருமானம் பெற்றிருந்தால் அதற்கு கீழே இருந்தால் இடஒதுக்கீடு உண்டு, மேலே இருந்தால் இடஒதுக்கீடு இல்லை. இப்போ ஓபிசிக்கு இடஒதுக்கீடு இருந்தது கிரீமி லேயர், அதை யாரும் எதிர்க்கல, அப்படியே விட்டாங்க.
ரொம்ப கம்மியாக வச்சுருந்தாங்க. நான் தான் வந்து அப்போ நான் சிங்கிள் மெம்பராக இருந்தப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தோழர் ரவிக்குமார் நானும் பேசி முடிவெடுத்து ஒரு கடிதத்தை எழுதி அதை அரசின் கவனத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று மன்மோகன் சிங் அவர்களையே சந்தித்து கொண்டு போய் மனு கொடுத்தோம். யாருக்கு? ஓபிசிக்கு. என்ன, இடஒதுக்கீட்டின் வருமான வரம்பு அளவை உயர்த்த வேண்டும். வெறும் ரெண்டரை லட்ச ரூபா வருஷத்துக்கு ஒருத்தன் சம்பளம் வாங்கினான்னா அந்த ரெண்டரை லட்ச ரூபா குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீடு இல்லை என்பதுதான் கிரீமி லேயர். ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு மாசம் சம்பளம் வாங்கக்கூடியவனுக்கு ரெண்டரை லட்ச ரூபா ஆண்டு வருமானமாக இருந்தால் அவனுடைய பிள்ளைகள் ரிசர்வேஷன் பெற முடியாது. இதுதான் கிரீமி லேயர். மாசம் இருபதாயிரத்துக்கு மேல சம்பளம் வாங்கினான். இப்ப சாதாரண டீச்சரை ஒரு ஆசிரியராக இருக்கிறவன் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான். ஓஏ ஒரு லட்ச ரூபா கிட்டத்தட்ட வாங்குறாங்க எல்லா படியும் சேர்த்து. இவர்களுடைய பிள்ளைகள் தான் ஆண்டு வருமானம் ஃபிக்ஸ் பண்ணிட்டா. இப்ப என்னன்னா ஓபிசிக்கு நான் அப்ப போய் மன்மோகன் சிங்கிட்ட கொடுத்த பிறகு அது ஆறு லட்சமா உயர்த்தினார். அதுக்கு பிறகு இப்ப எட்டு லட்சமா அது ஆயிருக்கு. இப்ப எட்டு லட்சமா ஆயிருக்கு. எட்டு லட்சம் ரூபாய் வருமான வரம்பு ஓபிசிக்கு. யாருக்கு? எம்பிசி மற்றும் பிசிக்கு. இதை பற்றி இங்க பேசுறதுக்கு யாரும் எம்பிசி தலைவர்கள் கிடையாது, ஓபிசி தலைவர்கள் கிடையாது. thirumavalavan என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு நோண்டிட்டு உட்காந்துருப்பாங்க. இவன் கொடி ஏத்தினா கொடி பார்த்தாலே அருவருப்பா இருக்கு, அந்த கொடியை வெட்டி எறி. இதான் தலைவர்கள் வந்து தம் தொண்டர்களுக்கு சொல்லிட்டு இருக்கிற அறிவுரை. அங்க எவனோ வந்து ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்கிறான் இடஒதுக்கீட்டுக்கு. ஓபிசி மக்களுக்கு வருமான வரம்பு எட்டு லட்சம் ரூபாய். ரெண்டு பேரும் நான் அன்னைக்கு கிளம்புற நேரத்தில் ரெண்டு தம்பிங்க வந்தாங்க. ஏதோ பேர் சொன்னாங்க, மறந்துட்டேன். என்னன்னா அவன் ப்ரிலிமினரி எழுதி பாஸ் பண்ணிட்டான் யூபிஎஸ்சியில், மெயின் எழுதி பாஸ் பண்ணிட்டான், இன்டர்வியூவும் பாஸ் பண்ணிட்டான். அது எவ்வளவு கடினமான ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். அவ்வளோ எளிதாக ப்ரிலிமினரி பாஸ் பண்ண முடியாது. அதாவது நுழை நுழைவுத் தேர்வு மாதிரி ப்ரிலிமினரிங்கிறது தொடக்க தேர்வு ஐஏஎஸ்க்கானது. ரெண்டு பேரும் பாஸ் பண்ணிட்டாங்க, ரெண்டு பேருக்கும் அலாட்மெண்ட் இல்லை. ஏண்டா அலாட்மெண்ட் இல்லைன்னா உங்க ரெண்டு பேருடைய ஆண்டு வருமானமும் எட்டு லட்சத்தை தாண்டி விட்டது. ஓபிசி தமிழ்நாட்டை சேர்ந்த தம்பிங்க உடனே வாங்கன்னு அழைச்சிட்டு போனேன். என்ன செய்யணும்னு சோசியல் ஜஸ்டிஸ் மினிஸ்டர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாருன்னா எங்களுக்கு உடனே போட்டுருவாங்க. ஐபிஎஸ்ஆ ஒருத்தரையும் ஐஆர்எஸ்ஆ ஒருத்தரையும் போட்டுருவாங்க. ரெண்டு பேரும் ஐஏஎஸ்க்கு கிளியர் ஆகலை, ஒருத்தன் ஐபிஎஸ்க்கு ஒருத்தன் ஐஆர்எஸ் நினைக்கிறேன், கிளியர் ஆகியிருக்காங்க, தேர்வாயிருக்காங்க. சோசியல் ஜஸ்டிஸ் மினிஸ்டர் எம்ஓஎஸ்ஆ இருக்கிறவர், மாநிலங்களவை அமைச்சராக இருக்கிறவர், இணை அமைச்சராக இருக்கிறவர் ராம்தாஸ் அத்வாலே. உடனே வாங்கன்னு அழைச்சிட்டு போயிட்டேன் கையோட. நாங்கள் ரெண்டு பேரும் தான் போனோம். போய் அவர்கிட்ட கொடுத்தோம். சரி நான் பார்க்குறேன், அவருடைய பிஏ ஃபோன் பண்ணி நாளைக்கு அங்கே ஆஃபீஸ் வந்துடுங்க, என்ன செய்ய முடியுமோ நாம் முயற்சி செய்வோம்.
என்று சொன்னார். அந்த ரெண்டு பேர் மட்டும் அல்ல, அது மாதிரி பத்து பேர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். எல்லாம் ஓபிசி மாணவர்கள், யாரும் எஸ்சி எஸ்டி இல்லை. ஏன்னா எஸ்சி எஸ்டிக்கு ஓ கிரிமிலேயர் கிடையாது, ஓபிசிக்கு கிரிமிலேயர் நடைமுறையில் இருக்கு. பத்து பேர் கடினப்பட்டு இரவு பகலாக கண்துஞ்சாமல் படித்து தொடக்க தேர்வை எழுதி தேர்ச்சி பெற்று அதற்கு அடுத்த மெயின் எக்ஸாமினேஷன் அதை எழுதி தேர்வு பெற்று தேர்ச்சி பெற்று நேர்காணலில் தேர்ச்சி பெற்று ஒரு நல்ல நிலைக்கு உயர்ந்த பதவிக்கு போகக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு பறிபோகிறது. இது எதனால் நிகழ்கிறது? கிரிமி லேயரால் உருவாகிறது. இந்த கிரிமி லேயரை எஸ்சி எஸ்டிக்கும் கொண்டு வர வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அப்சர்வேஷன் என்கிற பெயரிலே ஒரு கருத்தாக சொல்லி இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு நாடு முழுக்க இருக்கிற விவாதம். எஸ்சி எஸ்டிக்கு கிரிமி லேயர் வந்தால் என்ன ஆகும்? ஒரு ஆபீஸ்ல கார்பரேஷன்ல தூய்மை பணியாளராக வேலை செய்யக்கூடிய கூடிய பிள்ளைகள் கூட பாதிக்கப்படலாம். கிரிமி லேயர் அவங்களுக்கு எட்டு லட்சம் வரை, நமக்கு எட்டு லட்சம் வைக்காம ஒரு ஆறு லட்சம் வைக்கிறாங்க வச்சு, அல்லது பத்து லட்சம் வைக்கிறான்னு வச்சுங்க. இந்த பத்து லட்சம் ஆண்டு வருமானம் பெறக்கூடியவர்கள் பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்களா, பாதிக்கப்பட மாட்டார்களா? அது என்ன அர்த்தம்னா, உன் அப்பன் படிச்சான்ல, ஒரு ஓஏ ஆகிட்டான், அது டீச்சர் ஆகிட்டான், அதுக்கப்புறம் நீ படிக்காத, நீ படித்தாலும் ரிசர்வேஷன் கேட்காத, உன் அப்பனோட முடிஞ்சுது, ஒரே தலைமுறையோட. இதுதான் இடஒதுக்கீட்டை மறைமுகமாக நசுக்குகிற முயற்சி என்று நாம் சொல்லுகிறோம். அடிமடியிலே கை வைக்கிறான், அப்புறம் எங்க உள் ஒதுக்கீடு வெளி ஒதுக்கீடு எதையுமே காப்பாற்ற, இடஒதுக்கீட்டுக்கே ஆபத்து என்கிற போது மற்ற ஒதுக்கீடுக்கு பேச்சுக்கு இடமே இல்லாமல் போகிறது. இடஒதுக்கீட்டுக்கே ஆபத்து. இந்த பரந்த பார்வையோடு நம்முடைய நிலைப்பாட்டை அணுகுகிறவர்களால் மட்டும்தான் நம்முடைய வாதத்தை புரிந்து கொள்ள முடியும். இதற்கு ஒரு தேசிய பார்வை தேவைப்படுகிறது. ரெண்டு விஷயம் சொன்னேன். ஒன்று, மாநிலங்களில் இருக்கிற பட்டியல் சமூகத்தினரை பாகுபடுத்துவதற்கு அல்லது வகைப்படுத்துவதற்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் தருகிறது உச்சநீதிமன்றம். இதை எதிர்க்கிறோம். இதை எதிர்ப்பது மாநில சுயாட்சிக்கு எதிரானதாகாது. இது வேறு, அது வேறு. தலித் மக்களின் பிரச்சனைகளை தேசிய அளவில் தான் அணுக வேண்டிய தேவை இருக்கிறது. மாநில அளவிலே இவற்றை அணுக முடியாது. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. பத்தரை சதவீதம் வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் கேட்ட உடனேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏறு எந்த சமூகத்தினரை பற்றியும் கவலைப்படாமல், யாரையும் கலந்து பேசாமல், அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டாமல் உடனே அறிவித்தார். அவருடைய அரசியல் லாபத்திற்காக, அவர் கையில் அதிகாரம் இருந்ததால்.
பிறகு அது சட்டப்படியான சிக்கலுக்கு போய் இன்றைக்கு தேங்கி நிற்கிறது, அது வேறு. மாநில அரசுகளின் கைகளில் இதை ஒப்படைக்க கூடாது என்கிற கவலை, அச்சம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு இருந்தது. இந்த சாதிகளை எல்லாம் அரசமைப்பு சட்டத்திலே ஒரு பின்னிணைப்பாக இந்த பட்டியல் முழுக்க இணைத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். பிறகு அது பொருத்தமாக இல்லை என்று தெரிந்த பிறகுதான் அதற்கென்று ஆர்டிக்கிள் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று, ஆர்டிக்கிள் முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு என்ற இரண்டு உறுப்புகளை இணைக்கிறார். முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று பட்டியல் சமூகத்தை பற்றியது, முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பழங்குடியின மக்களை பற்றியது. இவர்களை பற்றி எந்த முடிவை நீ எடுத்தாலும் பாராளுமன்றத்திலே வந்து விவாதித்து பிரசிடென்ட் ஆஃப் india, இந்திய குடியரசுத் தலைவர் ஒப்புதலோடு தான் முடிவெடுக்க வேண்டும் என்கிற முடிச்சு போட்டு வைக்கிறார். முளைக்குச்சி அங்க அடிச்சு கட்டி வச்சிட்டார். பிரசிடென்ட் ஆஃப் india ஸ்டேட்ல வந்து எக்ஸப்ஷனல் கேஸ் உத்தரப்பிரதேசத்துல மாயாவதி முதலமைச்சரானது. எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு dalit ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது. இதை விவாதித்தால் ஏன் பாராளுமன்றத்தோடு இந்த அதிகாரம் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதை போய் மாநில அரசுகள்கிட்ட, நமக்கு திமுக அரசு மீது நம்பிக்கை இருக்கிறது சரி, ஆனால் திமுக அரசு என்பது நிலையானதல்ல, மாநில அரசு தான் நிலையானது. மாநில அரசுங்கிறது பெர்பெச்சுவேட் ஒன்று. கட்சிகள் வந்து வரும் போகும், அது வேறு. சமூக நீதியின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் வருவார்கள் போவார்கள், அது வேறு. மாநில அரசு எந்த சூழலிலும் ஒரு தலித்தை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளுகிற நிலை இங்கே இல்லை, வர முடியாது.